இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உச்சம் பெறும் காலகட்டத்தில் நடக்கும் உலகியல் மாற்றங்கள். ஒரு கிரகம் உச்சம் பெறுதுன்னா அள்ளி கொடுக்க போதுன்னு அர்த்தம். அது நல்லதா கெட்டதா, உங்கள் ராசிக்கு என்ன? பொதுவாக உங்கள் ராசிக்கு ஏழுக்குரியவர் பன்னிரெண்டுக்குரியவர். பொதுவாக உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் உச்சம் பெறும் காலகட்டத்தில் மன நிம்மதி மன தெளிவு ஏற்படுகிற காலகட்டம். குறிப்பாக மூணு மற்றும் நாலுக்குரியவோடு சேர்ந்து இருக்கும்போது இப்போ திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகமாக சார் ஒரு இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, ஒரு வீடு மாற்றுறது, இது போன்ற வீடு சம்மந்தப்பட்ட வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட ஒரு ஒரு செயல். அது மட்டும் இல்லாமல் அரசியல், அரசாங்கம் இது மாதிரி ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படின்னு வரும். இப்போ மாணவர்களுக்கு நிறைய பேர்த்துக்கு இருக்கிற சந்தேகம் ஒன்று தான், என் பையனை என்ன சப்ஜெக்ட் படிக்க வைக்கிறது, இது மிகப்பெரியதாக இருக்குது. இந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முடிச்சு எடுக்கலாமா, இன்ஜினியரிங் போகலாமா, ஜேஇ போகலாமா, இந்த மாதிரி கல்வி ரீதியாக பல இது வந்துட்டுருக்கு. இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் பார்த்து பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். ஏன்னா படித்த படிப்பை விட்டு வேறு வேலைக்கு போகிறதுக்கு காரணம் என்ன? இன்ஜினியரிங் ஒரு டேர்மாக எடுத்துக்கிறாங்க, ஆனால் அதை தாண்டி பல இது போகிறாங்களே, அதை என்ன ஏதுன்னு பார்க்க வேண்டிய சூழ்நிலை. ஆண் பெண் இருவரும் இத்தனை நாளாக செஞ்ச பரிகாரங்கள் பலிதமாக இப்போ தான் நடக்க போகுது. சார் இப்போ வருகின்ற வரன் வந்து இப்போ என்னென்னா திடீர்னு சொந்தத்துலேயும் கேட்குறாங்க, அசல்லையும் கேட்குறாங்க, எங்கே கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன இது இருக்கும். பொதுவாக திருமணம் பார்க்கும்பொழுதுங்க ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உச்சம் பெறும் காலகட்டத்தில் நடக்கும் உலகியல் மாற்றங்கள். ஒரு கிரகம் உச்சம் பெறுதுன்னா அள்ளி கொடுக்க போதுன்னு அர்த்தம். அது நல்லதா கெட்டதா, உங்கள் ராசிக்கு என்ன? பொதுவாக உங்கள் ராசிக்கு ஏழுக்குரியவர் பன்னிரெண்டுக்குரியவர். அப்போ நிறைய விஷயங்கள், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கூட்டு வகையில் நமக்கு கிடைக்கின்ற கிளைண்ட்டு சம்மந்தப்பட்டது, நம்ம இணங்கி பேசுகிற காலகட்டம். சுக்கிர கடாட்சம்ங்க. எப்பவுமே பதினாறு வகை செல்வங்கள் அடையணும்னா சுக்கிரன் என்ற கிரகம் நமக்கு இதாக இருக்கணும், ரொம்ப முக்கியம். அது ஹாப்பியஸ்ட் பர்சனாக இருக்க சுக்கிரன்லாம் இல்லைன்னா அந்த ஹாப்பியாக ஃபீல் பண்ண மாட்டோம். குரு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பணத்தை கொடுக்கலாம், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. நிறைய பேர் சொல்லுவாங்க பணம் இருந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படின்னு சொன்னால் அது குரு. கொஞ்சம் பணம் இருக்குங்க, சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குங்க, அது சுக்கிரன். இப்போ சுக்கிரன் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு இப்போ தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்போ உங்கள் பஞ்சமஸ்தானத்தில் இருக்குது, ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் உச்சம் பெறும் காலகட்டத்தில் மன நிம்மதி மன தெளிவு ஏற்படுகிற காலகட்டம். குறிப்பாக மூணு மற்றும் நாலு குறியோடு சேர்ந்து இருக்கும்போது இப்போ திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகமாக சார் ஒரு இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, ஒரு வீடு மாற்றுறது, இது போன்ற வீடு சம்மந்தப்பட்ட வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட ஒரு ஒரு செயல் நடக்க போகுது. இது இன்னும் திருமண ரீதியாக, வேலை வாய்ப்பு ரீதியாக, குழந்தை ரீதியாக ஏதோ ஒரு மாற்றம் ஏற்படும்.
நம்ம திடீர்னு எதிர்பார்க்கலைங்க, இப்போ ஒரு அமைப்பு வருதுங்க மாற்றலாம் அப்படிங்கிற சூழ்நிலை வருது. சார் வீடு மாற்றுறதெல்லாம் ரொம்ப இதாகனு கேட்டால், வீடுங்கிறது நம்ம உடம்பு போன்றது. அப்போ வாஸ்து படி அந்த ஒரு இடம் செட் ஆகலை. ஒரு இடத்த ஒரு சிலர்லாம் வீட்டுக்கு போனாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க, வந்தால் டெவலப் ஆனேம்பாங்க. ஒரு சிலர் அந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்குங்க. அது மனநிலைமையை மாற்றக்கூடியது, நம்ம உடம்புக்கு ஒத்துழைக்கக்கூடியது அந்த மாதிரி. அப்போ வீடு எவ்வளோ எவ்வளோ முக்கியம்னு அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு உண்டு, அதை பாருங்கள். அப்போ இதில் இந்த நேரத்தில் தான் திடீர்னு பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு, குழந்தைகளுக்கு இது சம்மந்தப்பட்ட ரொம்ப அற்புதமாக இருக்குது. எடுத்தோடனே சொல்லணும், குழந்தை சம்மந்தப்பட்டது நிறைய பேர் குழந்தை இருக்குமா இல்லையா, குழந்தைக்கு பிளான் பண்ணலான் இருக்கோம், இப்போ அமையுமா, இது போன்ற விஷயத்துக்கு சக்ஸஸ் ஆகக்கூடியது. குழந்தை சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு வளர்ச்சியான காலகட்டம். ஐந்துக்குரிய ஆறில் எட்டில் இருக்கும்போது ஏழு எட்டு சம்மந்தப்படும், ஏழு அஞ்சு சம்மந்தப்படும் பொழுது ஒரு திடீர் வாய்ப்பாக நல்ல மருத்துவர், மருத்துவம் சம்மந்தப்பட்டது அமைஞ்சு ஒரு யோக பலன் கொடுக்கிற காலகட்டம் உண்டு. அப்போ குழ ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்டது குழந்தைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கு. இப்போ தான் திடீர்னு பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது, சினிமா துறை சம்மந்தப்பட்ட, அது மட்டும் இல்லாமல் அரசியல், அரசாங்கம், இது மாதிரி ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படின்னு வரும். இப்போ மாணவர்களுக்கு நிறைய பேர்த்துக்கு இருக்கிற சந்தேகம் ஒன்று தான், என் பையனை என்ன சப்ஜெக்ட் படிக்க வைக்கிறது, இது மிகப்பெரியதாக இருக்குது. இந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முடிச்சு எடுக்கலாமா, இன்ஜினியரிங் போகலாமா, ஜேஇ போகலாமா, இந்த மாதிரி கல்வி ரீதியாக பல இது வந்துட்டுருக்கு. இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் பார்த்து பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். ஏன்னா படித்த படிப்பை விட்டு வேறு வேலைக்கு போகிறதுக்கு காரணம் என்ன? இன்ஜினியரிங் ஒரு டேர்மாக எடுத்துக்கிறாங்க, ஆனால் அதை தாண்டி பல இது போகிறாங்களே, அதை என்ன ஏதுன்னு பார்க்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. ரைட். முக்கியமாக திருமணத்தை பற்றி தாங்க பேசணும். திருமணம் கூட்டு, சார் திருமணம் இருக்கா இல்லையா அப்படின்னு பொதுவாக அந்த ராசிக்கு ஏழுக்குரிய ஒரு சுக்கம் உச்சம் பெறும் காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகள் வருகிறது. இறைவன் அருளாலே திருமண அமைப்பு வருகிற காலக சூழ்நிலை இருந்தாச்சு. அப்போ நிறைய பேர் திருமணம் இருக்கா இல்லையா தட்டி போகுது அப்படிங்கிறவங்களுக்குலாம் இப்போ கூடி வருகிற காலகட்டம். மனதுக்கு பிடித்த வரன் வருகிறது. ஆண் பெண் இருவரும் இத்தனை நாளாக செஞ்ச பரிகாரங்கள் பலிதமாக இப்போ தான் நடக்க போகுது. சார் இப்போ வருகின்ற வரன் வந்து இப்போ என்னென்னா திடீர்னு சொந்தத்துலேயும் கேட்குறாங்க, அசல்லையும் கேட்குறாங்க, எங்கே கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன இது இருக்கும். பொதுவாக திருமணம் பார்க்கும்பொழுதுங்க நல்லா புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், பத்து பொருத்தம் தாண்டி கிரக பொருத்தம், கட்ட ரீதியான பொருத்தங்கள், தசாபுத்தி ரீதியான பொருத்தங்கள், அதில் அந்யோன்யம் இருக்க. இன்றைய காலகட்டத்துக்கு திருமண பொருத்தம் தான் இருக்கிற டஃபஸ்ட் ஜாப். ஏன்னா அந்த காலத்தில் எல்லோரும் பிஸ்னஸ்க்கு போயிட்டு இருந்தோம், பத்தாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணுறோம். இன்றைக்கி எல்லோரும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்கோம் நிறைய பேர். அப்போ ஆணோ பெண்ணோ ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு குடும்பத்தில் ஆறாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணுறாங்க. ஆறாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணும் பொழுது அது ஏழுக்கு விரயம், பார்ட்னர்ஷிப்புக்கு விரயமாக இருக்கிறது. அப்போ நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து போட வேண்டிய கால சூழ்நிலை இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த விஷயத்தை நம்ம கரெக்டாக கையாண்டுட்டாலே ஜாதக பொருத்தத்தில் இந்த காலகட்டத்தில் பல விஷயம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ ஒரு சிலர்லாம் மறைமுகமாக பையன் எங்கள் வீட்டு சைடு வருவாங்களான்னு மாதிரிலாம் கேட்குறாங்க. ஜாதக ரீதியாக பார்த்தா தான் தெரியும். இப்போ இந்த அளவுக்கு இருக்கிறதுல ரைட். அடுத்து இந்த ராசிக்கு இப்போ வேலை ரீதியாக உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி உச்சம் பெறும் காலகட்டமாக இருக்குது. இந்த நாலாம் இடத்துக்கு போகிறாங்க. இப்போ வேலையில் மாறுதலுக்கு உண்டான காலகட்டம். வேலை மாறுதல்னால் எப்படின்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் மாறுறது, ஜாப் பொசிஷன் மாறுறது, இல்லை வேறு கம்பெனியை மாற்றிக்கணுங்கிறேன், ஒரு இடத்தையே நான் மாற்றலான் இருக்கேன் இப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வரும். நிறைய பேர்த்துக்கு அது மாற்றக்கூடிய அம்சம் உண்டு. ஒரு சிலர் வேலையில் ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, ஃபேமிலி விட்டுட்டு நான் போகிற மாதிரி தனியாக இருக்கே, ஏன்னா சேல சேலரி நல்லா இருக்குது, இந்த மாதிரி ரிஸ்க் வரும். பொதுவாகவே இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் தகுந்த மாதிரி தான் சொல்லுவோம். இது எடுங்க, எடுக்க வேண்டாம். நிறைய பேர் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலை வேலைக்கு எடுத்து ஒரு மார்க்கில் மிஸ் ஆகுது, அரை மார்க்கில் மிஸ் ஆகுது, ஏங்க அப்படி ஆகுது? இப்போ கவர்மெண்ட்டில் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஜாதக ரீதியாக உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் உண்டு இல்லை, இப்படி பண்ணணும். ஒரு சிலருக்கு நான் சொன்னேன், உங்களுக்கு அவங்க வீட்டில் உட்காந்து படிக்காதீங்க, வீட்டில் உட்காந்து படிக்கிற அம்சம் இல்லை, நீங்கள் லைப்ரரியில் போய் படிங்க, இல்லை ஒரு குரூப் டிஸ்கஷன் பண்ணால் தான் படிப்பீங்கன்னு. இல்லைங்க அவங்க பேரண்ட்ஸ் சொன்னாங்க, இல்லைங்க நான் படிக்கிறாங்கன்னாங்க. ஆனால் அவங்க அந்த டைம் கிளியர் பண்ணல. நண்பர்கள்ட்ட போய் பார்க்கும்போது அவருக்கு புரிஞ்சிருக்கு என்ன மிஸ்டேக் பண்ணுறோம், எது பண்ணுறோன்னு. அப்போ படிப்பு ரீதியாக இந்த மாதிரி வேறு இடம் சென்று படிக்கும் போதெல்லாம் மாறுதல் ஏற்பட வாய்ப்பு உண்டுங்க. ஒவ்வொருத்தர் இந்த மாதிரி பார்க்கலாம். சரி, ரைட். அதை விட முக்கியமாக யாருக்காவது ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விஷயம், நான் புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Paths Exploring Vedic Astrology for Today. இந்த புக் பார்த்திங்கன்னா வேதிக் அஸ்ட்ராலஜியில் அடிப்படையிலிருந்து அட்வான்ஸ் வரைக்கும் இன்றைய காலகட்டத்தை தந்தாற்போல் கிரகங்கள், கிரகச் சேர்க்கைகள், நட்சத்திரங்கள், நட்சத்திர சூட்சமங்கள், அந்த நட்சத்திரத்தை வச்சு பலன் சொல்லும் மொழி வழிமுறைகள் என்ன, ஒவ்வொன்றும் வித் சார்ட் டயக்ராமாக போட்டு ஈஸியாக எளிமையாக. ஏன்னா நாங்கள் படிக்கும்போது என்ன ஸ்ட்ரகிள் பண்ணோம், மாணவர்கள் சொல்லித் தரும்போது என்ன ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க, அதை கிளாரிஃபிகேஷன் கொடுக்குற அளவுக்கு வந்திருக்கு. இதில் பிரசன்ன டெக்னிக், யோகங்கள் என்ன, இதில் பார்த்திங்கன்னா கோச்சாரங்கள், கிரகங்கள் அனைத்தும் இன்க்ளூடாக இருக்குது, நிச்சயமாக பயன்படும். ரைட், இப்போ வருவோம். சார், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட நிறைய பேர்த்துக்கு இந்த ராசிக்கு என்ன வரும்? இந்த ராசி பிஸ்னஸ் பண்ண தோணும், அரசு அரசாங்க பதவி உயர்வுகள் வருகிற அந்த எண்ணங்கள் வரும். இப்போ இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது வேறு இடத்துல வாங்கி இங்கே விற்கிறோம், அப்போ அந்த விற்கக்கூடியது. இப்போ பொதுவாகவே உங்களுக்கு ஒரு சில ஆஃபீஸோ இல்லை உங்கள் ஸ்தாபனத்தையோ புதுப்பிக்க வேண்டிய காலகட்டம். சார், பெயிண்ட் அடித்து மாற்ற வேண்டியது, இல்லை விளம்பர பலகைகள் மாற்ற வேண்டியது, சீர்திருத்தங்கள் பண்ண வேண்டியது. ஒரு ப்ராடக்ட் மட்டும் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், இன்னும் ஒரு ப்ராடக்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன், இல்லை ஒரு ப்ராடக்ட்டை நான் ஸ்டாப் பண்ணலான் இருக்கேன், இந்த மாதிரிலாம் வரக்கூடிய காலகட்டம். சார், கடன்லேருந்து மீண்டுருவானா? இந்த ராசிக்கு இப்போ நிறைய பேர்த்துக்கு கடன் தத்தளிக்கிறது, ரிஸ்க் எடுக்கலாமா, இடம் ஒன்றுலாம் வந்திருக்கு, கடனில் மாட்டிக்க வேணாம் இல்லையா, இந்த மாதிரி விஷயம் வந்துட்டுருக்கு. அப்போ பொதுவாகவே ஜாதக ரீதியாக பார்க்கும்போது தான் க்ளீனாக தெரியும், இது மாற்றுவீங்களா மாட்ட மாட்டீங்களா, உங்களுக்கு செட் ஆகுதா இல்லையா. நிறைய பேர் ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா அவருக்கு வருகின்ற வருமானத்தை தாண்டி ரிஸ்க் எடுப்பாங்க. நான் சொல்லுவேன், சார் இது ஜா தசாபுத்தியில் நம்மளே பண்ண வைப்போம், இல்லைன்னா வேணாங்கிறது உங்கள் ஹா ஹாரோஸ்கோப்பாக தான் பண்ணணும். பொதுவாக இப்போ பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் பார்க்கணும். இப்போ இடம் வீடு சம்மந்தப்பட்ட ஏதோ அடகு வைக்கிறது, ஏதோ ஒரு விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம் உண்டு. இப்போ அந்த மாதிரி அடகு வைத்த பொருளை மீட்கக்கூடிய முயற்சி பண்ணணும். ஃபஸ்ட்டு கையில் இருக்க காசு தொகை வரப்போது அந்த பணத்தை ஃபஸ்ட்டு அடகு வைத்த பொருளை மீட்டுங்க. அந்த அடகு வைத்த பொருளை மீட்டுட்டு அடுத்து இல்லை சார் ஒரு இடம் வாங்கணும், ப்ராப்பர்ட்டி வேணும், தேவையான சேஃபஸ்ட் இதில் பொதுவாக கொஞ்சம் கால்குலேட்டிவ் ரிஸ்க் எடுத்தால் நல்லாக இருக்கும். அதுதான் இந்த ஜாதகத்துக்கு. இப்போ நிச்சயமாக மீண்டு வந்துடுவோம்னா ஜெயிச்சிருவோம் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு இந்த குரு பார்வை வருகிற காலகட்டம் வந்தாச்சு, நிச்சயமாக நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ராசஸ் பண்ணலாம். உங்களுக்கு உடல்நிலை மட்டும் கவனிக்க வேண்டிய ஜாதகம். உடம்பு சம்மந்தப்பட்டதாக மாறி மாறி ஸ்கின் அலர்ஜி ஒருத்தருக்கு, ஒரு சிலருக்கு ப்ரெஷர் வேரியேஷன் லைட்டாக இருக்குது. ஒரு சிலர் சொன்னார், நான் சொன்னோன்னே சார் இதயம் சம்மந்தப்பட்ட பகுதி லங்ஸ் சம்மந்தப்பட்டு பார்த்துக்கன்னு சொன்னேன், பம்பிங் லெவல் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க அப்படின்னார். ஃபிஃப்டி கீழே இருக்குது அப்படின்னு மாதிரி சொன்னார். அப்போ சொன்ன அடுத்த செகண்ட் சொல்லும்போதுன்னா அவருக்கு அங்கே அந்த ராசி ரீதியாக ஒரு மாற்றம் வருது. அந்த வயது உரியவங்க தசாபுத்திலாம் ஒத்து வந்தால் எப்படி இருக்கும்? ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கங்க, இதுதான் முக்கியமானது. இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு சில கோயில் பரிகாரங்கள் சொல்கிறேன், போயிட்டு வந்துடுங்க. சஷ்டி வழிபாடுகள் கொஞ்சம் பண்ணிக்கங்க. முருகர் சம்மந்தப்பட்டதுக்கு ஏதோ ஒரு டொனேஷனோ முருகர் கோயிலுக்கு ஏதோ முடிஞ்சால் ஒரு ஹெல்ப் பண்ணிக்கங்க. விரயம் கோயில் விரயம் சுப விரயமாக மாறிக்க வாய்ப்பு உண்டு. ரைட், அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.